பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பள்ளிவாசருடைய மேன்மைக்குரிய இமாம்கள், கண்ணியமிக்க நிர்வாகிகள் மற்றும் தர்காக்கள் உள்ளிட்ட வக்ஃபு சொத்துகளுடைய பொறுப்பாளர்களுக்கு தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஹாஜா மொயினுத்தீன் பாக்கவி வேண்டுகோள். கண்ணியமிக்க பொறுப்பாளர்களே, மத்திய அரசாங்கம் வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் உம்மீது போர்ட்டலிலே பதிவு செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே அறிவிப்பு செய்திருந்தது. அதற்கேற்ப தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை, பர்சனல் லா போர்டு மற்றும் இதர கட்சிகளினுடைய பொறுப்பாளர்களும் கூட அதில் பதிவு செய்ய வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். கால அவகாசம் மிக குறைவாக இருந்தது. கால அவகாசத்தை நீட்டித் தர வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர்களும் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் போதுமான அளவுக்கு நீட்டித் தராவிட்டாலும் நாளை இரவு வரை, நாளை இரவு 12 மணி வரை அந்த உம்மீது போர்ட்டலிலே நாம் பதிவு செய்யலாம். அதனாலே தாமதம் இல்லாமல் சீக்கிரமாக கண்ணியமிக்க பள்ளியினுடைய இமாம்கள், மஸ்ஜித் மற்றும் தர்காக்கள் உள்ளிட்ட வக்ஃபு சொத்துக்களுடைய பொறுப்பாளர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அதை பதிவு செய்வதிலே முழு அக்கறை செலுத்த வேண்டும் என்ற அன்போடு ஜமாஅத்துல் உலமா சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் குறிப்பிட்ட காலம் தவறினால் அதற்கு பிறகு நம்முடைய வக்ஃபு சொத்துக்களுடைய நிலை கேள்விக்குறியாகிவிடும், பெரும் சிரமமாகிவிடும் என்ற காரணத்தினாலே தயவு செய்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முறையாக அந்த உம்மீது போர்ட்டலிலே தாங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் தாலா நம்முடைய சொத்துக்களை பாதுகாத்தருள வேண்டும். எல்லா நிலையிலும் சமூகத்திற்கு அல்லாஹ் தன்னுடைய பேரருளை தந்து எதிரிகளுடைய சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.